ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to Baby Craft and Art channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி வீடியோ போடுற மாதிரி ஃபீல் ஆகுது. பட் இன்னையோட 4 டேஸ் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் உங்களோட கைவண்ணத்தை காமிக்கணும், அதுவும் வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு நம்ம வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம வீட்டில் மாட்டணும் அப்படின்ற ரொம்பவே ஆசை இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். பட் அதே மாதிரி தான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு ஒரு சூப்பரான Painting video தான் பண்ண போகிறோம். கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். Painting தெரியாது அப்படின்றவங்க கூட வந்துட்டு இனிமேட்டு தெரியும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அவ்வளோ சிம்பிளாக இருக்கும். அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு A4 sheet எடுத்துக்கோங்க. A4 sheet ஸ்கூலுக்கு போகிற எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். இல்லை நீங்கள் ஒயிட் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். கேன்வாஸ் போர்டில் தான் Painting பண்ணுவாங்க, நம்ம அதில் பண்ணலாம். அது இல்லாதவங்க இந்த மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டை எடுத்துக்கோங்க. அட்டைக்கு மேலே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி A4 ஷீட்டை ஒட்டிக்கலாம். உங்ககிட்ட இருக்க ஒயிட் பேப்பரை வச்சு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டா நமக்கு க்யூட்டான ஒரு கேன்வாஸ் போர்டு வந்துட்டு க்யூட்டாக ரெடி ஆகிடும். நீங்கள் சைடில் கார்ட்போர்டு தெரியக்கூடாதுன்னா நீங்கள் அங்கேயும் ஒட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு கேன்வாஸ் போர்டு வந்துட்டு ரெடி பண்ணிட்டோம். இல்லை எனக்கு அதே மாதிரியே வேணும், மேலே கிளாத் மாதிரி இருக்கணும்னா நீங்கள் அந்த அட்டை மேலே அப்படியே நீங்கள் கிளாத், ஒயிட் கலர் கிளாத் இருக்கு இல்லையா, ஏதாவது கிளாத் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு பின்னாடி டேப் போட்டு ஒட்டிட்டீங்கன்னா பார்க்க அப்படியே வந்துட்டு ஒரிஜினலாக அந்த மாதிரி இருக்கும். இல்லை இது மாதிரியே போதும்னா நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம Painting பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கு நீங்கள் வாட்டர் கலர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காஸ்ட்லியாக எல்லா பெயிண்ட்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணணும்னு கூட இல்லை. அக்ரிகல் பெயிண்ட் இல்லைனா கூட ஓகே, நீங்கள் 20 ரூபாய்க்கு 25 ரூபாய்க்கு வாட்டர் கலர் இருக்கும். அதை வச்சு கூட நீங்கள் வீட்டில் அவ்வளோ அழகாக பெயிண்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் வந்துட்டு கீழே ஃபுல்லாக ஒயிட் கலரில் பெயிண்ட் எடுத்து கொஞ்சம் டச்சப் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் அதுக்கு மேலே வந்துட்டு எல்லோ கலர் கொஞ்சம் டச்சப் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மேலே வந்துட்டு பிங்க்கு, அதுக்கப்புறம் மேலே அதுக்கு மேலே ஆரஞ்சு, அதுக்கு மேலே வந்துட்டு ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக டச்சப் பண்ணி எடுத்து விட்டுக்கிறேன். லைட்டாக மேலே வந்துட்டு ப்ளூ லைட்டாக கொஞ்சம் மட்டும் இடம் இருந்தால் போதும். ஆரஞ்சும் அதே மாதிரி தான், அதை விட கொஞ்சம் இடம் இருந்தால் போதும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்துட்டு ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி நான் ஃபுல்லாகவே அப்படி பெயிண்ட் அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு அடித்து விட்டுக்கிறேன். பெயிண்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே காஞ்சு போச்சு. நம்ம நிறையா ஊற்றி கூட அந்த மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறேன். இல்லைனா நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு கலர் பண்ணும்போதே லைட்டாக பெயிண்ட் அடித்து விட்டுட்டு கூட பண்ணுங்கள். நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் வச்சுட்டு அப்புறம் அடிக்கலாம் அப்படிங்கும்போது இங்கே பாருங்கள் அப்படியே காஞ்சிக்கிச்சு. அதனால் மறுபடியும் நான் பெயிண்ட்டை வந்துட்டு எடுத்துகிட்டு யூஸ் பண்ணேன். இல்லை நிறையா ஊற்றணும் அப்படின்னா அந்த மாதிரி ஆகாது. சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் ஸ்டார்டிங் வைக்கும்போதே ஃபுல்லாக அடிச்சுக்கோங்க, அதுதான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும் போல். எனக்கு காஞ்சிடுச்சு, எனக்கு மட்டும்தான் அப்படியான்னு தெரில. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்துட்டு கொடுக்கும்போது நெக்ஸ்ட்டு கொடுக்கும்போது, அதாவது இப்போது ஒயிட்டும் எல்லோவும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிற மாதிரி ஆயிடணும். அடுத்து நெக்ஸ்ட்டு எல்லோ நம்ம அடிச்சிட்டு இருக்கும்போது மேலே பிங்க்கும் அதுவும் வந்துட்டு இப்படி எல்லா கலரும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்துட்டு அடிச்சு விட்டோம் அப்படின்னா சூப்பராக பேக்ரவுண்ட் வந்துட்டு அப்படியே கலர்ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு ரெடி ஆகிடும்.
இதே வந்துட்டு ஒரு சிலர் டபுள் கலரில் மட்டும் பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஒரே கலரில் பண்ணுவாங்க. நம்ம வந்துட்டு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் அந்தந்த கலர்ஸ்க்கு மேலேயே ஒரு 3 3 ட்ராப் வந்துட்டு நான் பெயிண்ட் வந்துட்டு ஊற்றி வச்சுருக்கேன், ஒவ்வொரு சொட்டு மட்டும். ஓகேங்களா? ஊற்றிட்டு இந்த மாதிரி கம்பி நார் இருக்கு இல்லையா, 5 ரூபா தான், 5 ரூபா 10 ரூபா தான் இருக்கும். அதை எடுத்து மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி நம்ம வந்துட்டு அப்படியே டச் பண்ணி நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி விட்டுருங்க. ரொம்ப போட்டு நம்ம பாத்திரம் விளக்குற மாதிரி தேய்ச்சிடக்கூடாது. சும்மா ஒரு டச்சப் மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இல்லாமல் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னு இருக்க மாதிரி இருக்கும் பேக்ரவுண்ட். அப்போ பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இப்படி தான் இருக்கும். அதுக்கு மேலேயே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைட்டாக நான் பென்சில் வச்சு ஒரு ட்ரீ தான் வந்துட்டு வரைஞ்சி விட்டுருக்கேன். நீங்கள் வந்துட்டு நான் வந்துட்டு சும்மா எனக்கு கைக்கு வந்த மாதிரி ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி எனக்கு கைக்கு வந்த மாதிரி சும்மா அங்கங்கே இழுத்து விட்டுருக்கேன். நீங்கள் வந்துட்டு ரொம்ப நீட்டாக அழகாக கூகுளில் வந்துட்டு நீங்கள் அழகாக இந்த மாதிரி ட்ரீ இமேஜின்ஸ் அப்படின்னு போட்டிங்கனாலே நான் உங்களுக்கு அழகழகாக ட்ரீலாம் வரும். நீங்கள் அதில் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த மாதிரி ட்ரீ இருக்கோ, ஈஸியாக இருக்க மாதிரி கூட இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி அந்த மாதிரி ட்ரீ கூட எடுத்து வரைஞ்சிக்கோங்க. நானே சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நான் அவசரத்தில் தான் கொஞ்சம் வரைஞ்சிட்டேன், அந்தளவுக்கு நான் நீட்டாகவும் வரையலை. பட் நீங்கள் வந்துட்டு நல்லா நீட்டாக அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இலையெல்லாம் எதுவுமே வரையக்கூடாது, வெறும் கிளை மட்டும் நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வரைஞ்சிட்டு நெக்ஸ்ட் அந்த கம்பி நாரோட டப்பா இருக்கு இல்லையா, அதுலேயே வந்துட்டு பிங்க்கு அப்புறம் வந்துட்டு ஒயிட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த 2 கலர் மட்டும் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு பட்ஸு வந்துட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு ஒரு 10 பட்ஸ் எடுத்து நான் அந்த மாதிரி சென்டரில் பேண்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டுட்டு பிங்க்கும் ஒயிட்டும் 2 கலரையும் வந்துட்டு இந்த மாதிரி டச் பண்ணி டச் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி டிப் பண்ணி டிப் பண்ணி ஃபுல்லாக வச்சுட்டிங்க அப்படின்னா அப்படியே மரம் ஃபுல்லாக பூத்து குலுங்குற மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இடையில இடையில மட்டும் லைட்டாக நீங்கள் கிளை வந்துட்டு தெரிகிற மாதிரி அந்த பிளாக் கலர் கிளை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன், அது என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், மேலே ஃபுல்லாகவே நான் வச்சுட்டேன். லைட்டாக சைட்லலாம் கொஞ்சம் பார்டர் மாதிரி இடம் விட்டுருந்தா கொஞ்சம் நீட்டாக இருந்திருக்கும். கீழே கொஞ்சம் பூவெல்லாம் கொட்டியிருக்க மாதிரி நான் வந்துட்டு பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக அங்கங்கே கிளை தெரிகிற மாதிரி நான் வந்துட்டு மறுபடியும் பிளாக் வச்சு சும்மா அங்கங்கே மட்டும் ஃபுல்லாக இல்லாமல் அங்கங்கே மட்டும் லைட்டாக கலர் தெரிகிற மாதிரி நான் பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த அளவுக்கு நீட்டாக இல்லாது. ஏன்னா சைடில் நீங்கள் ஃபுல்லாக மாஸ்கிங் டேப் ஒட்டிட்டு இல்லை ஏதாவது ஒரு டேப்பை ஒட்டிட்டு எடுத்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு சைடில் ஃபுல்லாக நீட்டாக தெரியும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கிளை வரைஞ்சோன்னே அந்த கிளைக்குள்ளே ஃபுல்லாகவே நம்ம அந்த மாதிரி பிளாக் கலரில் வந்துட்டு பெயிண்ட் பண்ணி எடுத்துருக்கணும். அது வந்துட்டு நான் கொடுக்க மறந்துட்டேன். லாஸ்ட்டாக கீழே மட்டும் பாருங்கள், ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுன்னு பார்த்தப்ப இந்த பெயிண்ட்டு தான். இப்போ ஃபுல்லாகவே நான் உள்ளே கொடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு நீட்டாக அந்தளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஸ்டார்டிங்கே கிளைகள்லாம் வரையும் போதே உள்ளுக்குள்ளேயே ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பேக் சைடில் டபுள் சைட் டேப் ஒட்டிட்டு நான் வாலில் ஃபிட் பண்ணிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்னும் ட்ரீயை வந்துட்டு நீட்டாக அழகாக வரைஞ்சிருந்தா செம்ம க்யூட்டாக இருக்கும். அப்படியே பார்க்குறதுக்கு வால்பேப்பர் ஒட்டின மாதிரி அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு, கிட்ட பார்க்குறத விட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ஈஸியாக பண்ணிடலாம். வெறும் பட்ஸை வச்சு நம்ம அப்படியே டச்சப் பண்ணி விடுறது தான் இல்லையா.
ரொம்ப ஈஸி தான். பிடிச்சிருந்தா வந்துட்டு லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறையா வந்துட்டு பெயிண்டிங் ஐடியாஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அந்த மாதிரி வீடியோலாம் வந்துட்டு நம்ம போடலாம். நிறைய பேர் சேலஞ்ச் வீடியோ கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக கொஞ்சம் லேட் ஆகுது, நான் போட்டுடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.